வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாரும் இதை தயவு செஞ்சு பார்க்கணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். 42 வருஷம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கஷ்டப்பட்டு வீடு போச்சு, பணம் போச்சு. இது துரோகம் பண்ணது வேறு யாரும் இல்லை, மாமியா மனைவி, இது ரெண்டு பேரும் தான். ஒரு நாள் கஷ்டம் என்னன்னு வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டத்தினோட அருமை தெரியும். ஒரு நாளைக்கு காலையில் கிளம்பி 3 மணிக்கு பாத்ரூம் ஓடி பிடிக்கணும், அது பெரிய போராட்டம். அடுத்து கிச்சனில் போய் இதெல்லாம் சுட வைக்கணும் சாப்பாடெல்லாம், அது ஒரு பெரிய போராட்டம். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு பஸ்ஸில் இடம் பிடிக்கிறது வந்து பெரிய போராட்டம். அதில் பெரிய சண்டை வம்பெல்லாம் வந்துடும். இதெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகிற இடத்துல போர்மண்ட்டை பாச தெரியாமல் வேலை தெரியாமல் சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சுன்னா அவன் பேசுகிற பேச்சு இருக்கே, அதெல்லாம் ஒரு பெரிய போராட்டம். அதை முடிச்சுட்டு திருப்பி பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வந்து இங்கே எல்லாரும் வந்துடுவாங்க. குளிக்கிறது, துணி துவைக்கிறது பெரிய போராட்டம். அதை முடிச்சுட்டு கிச்சனுக்கு போனால் பெரிய கூட்டமாக இருக்கும். அங்கே சமைக்கிறது பெரிய போராட்டம். இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு தூங்கிட்டு காலையிலே வேலைக்கு போகிறது பெரும் போராட்டம். அவ்வளோ கஷ்டம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூக்கம் இருக்காது. அவ்வளோது முடித்து உங்கள் பேங்குக்கு அக்கௌண்ட்டில் பணம் வர்றதான் உங்களுக்கு தெரியுது. என்ன கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ கஷ்டம் ஒரு நாள் 42 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாருன்னா அவருடைய வேதனை எப்படி இருக்கும்? அவர் செஞ்ச பதிவு இது. கஷ்டப்பட்ட பணமெல்லாம் போச்சு தம்பி, நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வேதனை எப்படி இருக்கும்? உண்மையாக இருந்துச்சுன்னா அந்த மனைவி மாமியா இது ரெண்டு பேரோட மரணம் வந்து சும்மா இருக்காது. வெளிநாட்டில் கஷ்டப்படுறவங்க புள்ள பொண்டாட்டின்னு இறக்கப்படாதீங்க. உங்கள் பேரில் ஏதாவது வச்சுக்கிறீங்க, வச்சுக்கிட்டு எல்லாம் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கஷ்டப்படுறது, நீங்கள் ரத்த வேர்வை சிந்தி பணத்தை சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் புள்ள பொண்டாட்டின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக போய் ஏமாந்து இது மாதிரி தான் நிற்கணும். தயவு செஞ்சு நேற்றை கூட ஒரு பதிவு பண்ணேன், நமக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சுக்கிறோங்க அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன், இந்த பாருங்கள் பாதிக்கப்பட்டவர் எழுதியிருக்கிறாரு, இதை பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சுக்கிறோங்க. லைஃப்பில் கடைசி காலத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா எதுவுமே எதுவுமே நிலச்சி நிற்காது. இந்த மாதிரி அவமானப்பட்டு எல்லாருக்கிட்டையும் கூனி குருவி தான் நிற்கணும். தயவு செஞ்சு திருந்துங்க, திருந்துங்க. புள்ள பொண்டாட்டி அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல உங்களை பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான.